கழுகுகள் ஆக்ஸ்பிரிட்டே குடும்பத்தைச் சேர்ந்த பறவை இனம் ஆகும். சுமார் 60 வகையான இனங்கள் உள்ளன. பெரும்பாலானவை யூரேசியா மற்றும் ஆப்பிரிக்காவில் காணப்படுகின்றன. வடக்கு, மத்திய, தென் அமெரிக்கா மற்றும் ஆஸ்திரேலியா உள்ளிட்ட பிற பகுதிகளில் 14 இனங்கள் மட்டுமே காணப்படுகின்றன. நாம் படங்களில் கேட்கும் கழுகின் குரலானது மிகவும் கம்பீரமாக இருக்கும். ஆனால் உண்மையில் கழுகுகளின் குரலானது மிகவும் மோசமாகவே இருக்கும். ஆனால் ரேட் டெயில்டு கழுகு என்ற கழுகுக்கு மிகவும் கம்பீரமான குரல் உள்ளது. நெதர்லாந்து நாட்டில் போலீஸ் பிரிவினர் கழுகுகளுக்கு ஆளில்லாத ட்ரோன் விமானங்களை கண்டுபிடித்து தாக்குவதற்கு பயிற்சி கொடுக்கின்றனர். இங்கு கழுகுகளை மட்டும் கொண்ட போலீஸ் அமைப்பும் உள்ளது. கழுகுகள் மிகவும் காதல் பாசம் கொண்டது. புறாக்களைப் போல் கழுகுகளும் வாழ்நாள் முழுவதும் ஒரே ஒரு துணைக்கு மட்டுமே ஜோடியாக இருக்கும். ஒருவேளை அந்த ஜோடியானது இறந்துவிட்டால் மட்டுமே அடுத்த இணையை தேடும். உலகில் அதிக அளவில் எடையை தூக்கக்கூடிய பறவைகளில் முதலிடம் கழுகுகளுக்கே உரியது. குறிப்பாக மார்ஷியல் கழுகு வகைகள் தன் உடலை விட 8 மடங்கு அதிகமான எடையை தூக்கி கொண்டு பறக்கக்கூடியது. இது மலையாடுகளை தூக்கிச் சென்று உள்ளது. கழுகுகள் தாங்கள் இருக்கும் இடத்தினை வேறு யாருக்காகவும் விட்டு கொடுக்காது. பெரும்பாலான கழுகுகள் ஒரே இடத்தில்தான் மீண்டும் மீண்டும் முட்டையிட்டு அடைக்காக்கும். ஆனால் பனி பிரதேசங்களில் மட்டும் கழுகுகள் அடிக்கடி இடம்பெயர்ந்து போகும். ஆனால் பனிக்காலம் முடிந்தவுடன் மீண்டும் தன் கூட்டிற்கு வந்துவிடும். கழுகுகள் உயரமான மரங்கள், உயர்ந்த பாறைகள் ஆகியவற்றின் மேல் தங்கள் கூடுகளை உருவாக்குகின்றன. இவற்றின் கூடுகள் குச்சிகள், தாவரங்கள் மற்றும் இறகுகள் ஆகியவற்றால் ஆனவை. ஆண் கழுகுகளும் பெண் கழுகுகளும் சேர்ந்து கூடு கட்டுகின்றன. பல கழுகுகள் 1 முதல் 3 முட்டைகள் வரை இடுகின்றன. ஒரு சில கழுகுகள் 4 முட்டைகள் இடுகின்றன. ஆனால் இது மிகவும் அரிதானது. முட்டையிட்ட பின் ஆண் மற்றும் பெண் கழுகுகளில் ஏதேனும் ஒன்று எந்த நேரமும் தனது கூட்டின் மேல் பார்வையை செலுத்திக் கொண்டே இருக்கும். கழுகுகள் முட்டைகளை சூடாக வைத்திருக்க கூட்டில் உட்கார்ந்து சுமார் 40 நாட்கள் வரை அடைக்காக்கும். காலநிலையை பொறுத்து அடைக்காத்தல் 30 முதல் 50 நாட்கள் வரை இருக்கும். கழுகுகளில் பொதுவாக பெண் கழுகுதான் முட்டையை அடைக்காக்கும். ஆண் கழுகு பெண் கழுகுக்கு தேவையான உணவினை தினமும் கொண்டு வந்து கொடுத்து பத்திரமாக பார்த்து கொள்ளும். கழுகுகள் பொதுவாக தங்கள் கூட்டினை மிகவும் பெரிதாக கட்டும் பழக்கம் உடையது.
இதில் பால்டு கழுகு கிட்டத்தட்ட 8 அடி வரை கூட கூடு கட்டும். சில நேரங்களில் கூடுகளின் எடை தாங்காமல் மரக்கிளைகளே உடைந்து விழுந்த சம்பவங்களும் நடந்துள்ளன. கழுகுகளில் மிகவும் அரிதான கழுகு வகை செர்பென்ட் கழுகு ஆகும். இந்த கழுகுகள் அதிகமாக பாம்புகளையே விரும்பி சாப்பிடும். இது அழியும் தருவாயில் உள்ளது. கழுகுகள் மிகவும் சந்தர்ப்பவாதி ஆகும். ஒரு விலங்கு தன் இரையை கொல்லும் வரை கழுகுகள் காத்திருக்கும். அதேபோல் உணவு எங்கே கிடைத்தாலும் அதனை அபகரிக்க தயார் நிலையில் கழுகுகள் இருக்கும். கழுகின் கண் பார்வை கூர்மையானது. கண்கள் பெரியவை. மேலும் மனித கண்ணைப் போலவே எடையும் இருக்கும். கழுகுகளின் பார்வை மனிதனை விட 4லிருந்து 5 மடங்கு சிறந்தது. கழுகின் கண்கள் முகத்தின் மையத்திலிருந்து 30 டிகிரி தொலைவில் காணப்படுகிறது. இது கழுகுகளுக்கு அதிக பார்வை அளிக்கிறது. மனிதர்களை விட கழுகுகளுக்கு சிறந்த பார்வை இருப்பதற்கான ஒரு காரணம் அவற்றின் விழித்திரை கண் பார்வையின் பின்புறத்தில் ஒரு அடுக்கு அதிக கூம்புகளை கொண்டுள்ளது. கழுகுகளில் எழால், கங்கு, கங்கம், பருந்து, பணவை, பாறு, பூகம், வல்லூறு கூலி, பிணந்தின்னி கழுகு, பாம்பு பருந்து, கரும்பருந்து, குடுமி எழால், ஹார்பி கழுகுகள், கடல் கழுகுகள், வனக்கழுகுகள் என பல வகைகள் உள்ளன. கழுகானது ஊர்வன, கொறித்துண்ணிகள், நீர்வீழ்ச்சிகளில் உள்ள மீன்கள் மற்றும் பூச்சிகளை உணவாக உட்கொள்கிறது. கடல் கழுகுகள் பெரும்பாலும் மீன் உணவுகளை உட்கொள்கிறது. அதே நேரத்தில் பாம்பு கழுகுகள் ஊர்வனவற்றை கைப்பற்றுவதில் நிபுணத்துவம் பெற்றுள்ளன. ராட்சத வனக்கழுகுகள் பல்வேறு வகையான விலங்குகளுக்கு உணவளிக்கின்றன. மிகப்பெரிய கழுகுகளில் ஒன்றான கார்பி கழுகு உண்டது போக மீதமானதை குரங்குகள், கரடி போன்ற பெரிய விலங்குகள் சாப்பிடுகின்றன. கழுகுகள் பொதுவாக 20 முதல் 25 ஆண்டுகள் வரை உயிர் வாழக்கூடியது. இது போன்ற அமேசிங் ஃபேக்டை தெரிந்து கொள்ள நமது 555 Story சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.